Rock TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் சம்பத். உலகெங்கிலும் நிகழக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி 360 டிகிரி நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இந்த வார நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது அரசியலை பற்றி கொஞ்சம் அப்படியே அலசி ஆராய்வோம். உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான நாடுகளில் அமலில் உள்ள ஆட்சி முறை ஜனநாயக ஆட்சி முறை. இந்த ஜனநாயக ஆட்சி முறையில் கட்சிகள் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளன. கட்சிகள் மற்றும் அந்த கட்சியின் தலைவர்கள் ஜனநாயக நாட்டின் அங்கங்களாக திகழ்கின்றனர். உலகிலுள்ள நாம் இப்பொழுது உலகிலுள்ள நாடுகளில் டாப் 5 அரசியல் கட்சிகளை பற்றி பார்ப்போம். அதிக உறுப்பினர்களை கொண்ட அரசியல் கட்சிகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்த கட்சியிலுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்தே அந்த கட்சியின் பலம் மதிப்பிடப்படுகிறது. இந்தவாறாக உலகிலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட அரசியல் கட்சிகளில் 5வது இடம் வகிக்கக்கூடிய கட்சி குடியரசு கட்சி. இந்த கட்சி அமெரிக்காவில் உள்ள கட்சி. இந்த கட்சியானது 3.60 கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக விளங்குகிறது. இதைவிட சற்று அதிகமான உறுப்பினர்களை கொண்டு அமெரிக்காவில் உள்ள ஜனநாயக கட்சி நான்காவது இடத்தில் இருக்கிறது. இந்த கட்சியில் உள்ள உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை 4.71 கோடி உறுப்பினர்கள். இவர் இந்த கட்சியை விட சற்று நல்ல முறையில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக திகழ்வது இந்தியாவில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. இந்த கட்சி 5 கோடி உறுப்பினர்களை கொண்டு உலகின் டாப் 5 அரசியல் கட்சிகளின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அதாவது சீனாவில் இருக்கக்கூடிய பதவி வகிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த கட்சியில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 9.80 கோடி ஆகும். உலகின் அரசியல் கட்சிகளில் முதலிடம் வகிக்கக்கூடிய கட்சி, அதாவது அதிக உறுப்பினர்களை கொண்டு முதலிடம் வகிக்கக்கூடிய கட்சி இந்தியாவில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சி 18 கோடி உறுப்பினர்களை கொண்டு உலகின் முதலிடத்தில் இருக்கிறது. நமது நாட்டை பொறுத்த அளவில் அரசியலுக்கு தலைவர்களும் மக்களும் அதிக அளவில் முக்கியத்துவம் வழங்குகிறார்கள். நமது நாட்டில் எதிலும் அரசியல், எங்கும் அரசியல் என்றே நாம் சொல்ல வேண்டும். இதுவரையில் அரசியல் கட்சிகளை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்தபடியாக உலகில் அதிகாரமிக்க டாப் 5 பெண்களை பற்றி பார்ப்போம். உலகில் உள்ள எந்த துறையானாலும், சினிமா துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், இந்தவாறான எந்த துறையாக இருக்கட்டும், ஆண்களுக்கு இணையாக ஆண்களிடம் போட்டியிடும் அளவிற்கு இந்த கால பெண்கள் வளர்ந்து விட்டார்கள். அதிலும் மேலை நாடுகளில் பெண்கள் ஆண்களை விஞ்சும் அளவுக்கு அதிகார பலம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
உலகின் அதிகாரமிக்க டாப் 5 பெண்கள், அதாவது 2023 டாப் 5 பெண்கள் யாரென்று பார்த்தோமாயின், இதில் 5வது இடத்தில் இருக்கக்கூடிய பெண் டெய்லர் ஸ்விஃப்ட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க பெண்மணி. இந்த பெண்மணி ஊடகத்துறையிலும் பொழுதுபோக்கு துறையிலும் சிறப்பாகவும் புகழ்மிக்கவராகவும் செயலாற்றி வருகிறார்கள். இவரை விட சற்று அதிக பலமுள்ள பெண்ணாக, பொருளாதார பணம் மிக்க பெண்ணாக 4வது இடத்தில் இருக்கக்கூடிய பெண்ணின் பெயர் ஜியார்ஜியா லோனி என்று சொல்லக்கூடிய இத்தாலிய பெண்மணி. இந்த பெண்மணி அரசியலில், இத்தாலி நாட்டின் அரசியலில் ஜொலித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக 3வது இடத்தில் இருக்கக்கூடிய பெண்மணி கமலா ஹாரிஸ் என்ற அமெரிக்க பெண்மணி. இவர் இந்திய ஆர்ஜினை சேர்ந்த பெண்மணி என்று அனைவரும் சொல்கிறார்கள். இவரும் அமெரிக்க அரசியலில் கலக்கு கலக்கு என்று கலக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. 2வது இடத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியின் பெயர் என்னவென்று பார்த்தோமாயின், கிறிஸ்டி லைக்காடே என்ற ஜெர்மானிய பெண்மணி. இவரும் ஜெர்மனியின் அரசியல் துறையில் ஒரு நட்சத்திரமாக திகழ்கிறார். உலகிலேயே மிகவும் அதிகாரமிக்க பெண்களின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய பெண் யாரென்று பார்த்தோமாயின், பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த உர்சுலா லேண்டர் லேயன் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. இவரும் பெல்ஜிய அரசியல், அதாவது பெல்ஜிய நாட்டின் அரசியலில் உச்சாணி கொம்பில் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.